வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது. ஐயா வர்ற நிறமிது இவர் வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி, வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி. வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது. ஐயா வர்ற நிறமிது இவர் வீட்டை காக்கும் சாமி, இவர் பாட்டம் பூட்ட சாமி, வீட்டை காக்கும் சாமி, இவர் பாட்டம் பூட்ட சாமி. வங்கக்கடல் ஓடி வந்து வணங்குதையா புயல், எங்க குல சாமி உனக்கு அடங்குதையா. பீச்சருவா குதிரக்கார வாருமையா, வரோம் வேண்டியதை எங்களுக்கு தாருமையா.
ஆதாளம் பாதாளம் அந்த சராசரம் வேதாளம் பேய்கோலம் கண்டு நடுங்கிடும். சாயத்துண்டு சந்தனம் உண்டு மக்கள் விரதம் உனக்குண்டு. பூஜை செய்யற போற்றி என்னோட கொம்புகளை பாடுறோம்.
வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது. ஐயா வர்ற நிறமிது இவர் வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி, வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி. ஒத்தப்பன உயரப்பன ஊர காக்கும் வீரப்பன, உச்சவின கெட்டவின ஓட விரட்டும் காவல் பண. சாட்ட சத்தம் சலங்க சத்தம் கொட்டு சத்தம் கொலவ சத்தம் சங்கு சத்தம் கொம்பு சத்தம் எட்டி திக்கும் கிடுகிடுக்கும்.
மழை கொடுக்கும் சாமி இவன், சித்திர பூஜை கண்டு இறங்கும் சாமி இவன். கோபக்கார மீசக்கார கேட்டு கொடுக்கும் ரோசக்கார பாசக்கார பழகக்கார பாவ நீக்கும் வயிறு வீரன்.
வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது. ஐயா வர்ற நிறமிது இவர் வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி, வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி.
திருநீர உடம்பில் போத்தி வெள்ளி காப்பு குலுங்க கட்டி குதிரை வண்டி பந்தயம் காண வராரு. கால் பூட்டி இருக மாட்டி சலங்கமணி இடுப்பில் பூட்டி மாட்டு வண்டி பந்தயம் காண வராரு.
சடையோடு முகமலர காண வராரு, கருங்காலி பெரம்பெடுத்து காக்க வராரு, உடையோடு பட்டு முனி காண வராரு, குறை நீக்க குதிரை மேல வீர வராரு.
வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது, ஐயா வர்ற நிறமிது இவர் வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி, வேட்டையாடு சாமி, இவர் கோட்டையாடு சாமி. வணங்குமுருது பூமி அதிருது, வணங்குமுருது பூமி அதிருது, ஐயா வர்ற நிறமிது இவர் வீட்டை காக்கும் சாமி, இவர் பாட்டம் பூட்ட சாமி, வீட்டை காக்கும் சாமி, இவர் பாட்டம் பூட்ட.
வைரிவயல் வீரனே, பாண்டி முனீஸ்வரனே, நொண்டி கருப்பனே, நொண்டி கருப்பனே, 18ஆம் படி கருப்பனே, மகாலிங்க முனீஸ்வரனே, வந்திரியா. கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு. எங்களது வீரமுனி ஆண்டவரே, காட்சியோடு கனமாக உங்கள் மணி மைந்தன் தினேஷ் அவர்கள் உருவத்தில் இதோ வீரமுனி ஆண்டவரை அழைச்சாச்சு. இதுவரையிலும் இந்த நிகழ்ச்சியை கண்டுகளித்த அத்தனை ரசி உள்ளங்களுக்கும் எங்களது ஜாலி வாய்ஸ் இசைக்குழுவின் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எத்தனையோ நிகழ்ச்சிகள் இருந்த போதிலும் எங்களது இந்த இசை நிகழ்ச்சிக்கு வாய்ப்பளித்த அத்தனை விழாக்குழு அத்தனை அன்பு உள்ளங்களுக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, எங்களது நிகழ்ச்சி தேவை என்றால் மேடையில் விசிட்டிங் கார்டு முகவரி அட்டை உள்ளது. எங்களது நிகழ்ச்சி இது போன்ற நிகழ்ச்சியினை வாரி வழங்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, எங்களை தொடர்பு கொள்ள வேண்டும் என்றால் சத்யா ஷோரூம்ல தான் நான் இருப்பேன். வேண்டுகிற நபர்கள் அங்கேயே வந்து தொடர்பு கொள்ளலாம் என்பதை மகிழ்வோடு தெரிவித்து, அரியலூர் மாவட்டம் கீழப்பழூர் ஓம் முருகா டிராவல்ஸ் எங்களது நிகழ்ச்சியினை பாராட்டி ரூபாய் 101 அன்பளிப்பாக அளித்துள்ளார்கள். அவர்களுக்கு இந்த நேரத்தில் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு.